ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் மாதமான ஆவணி மாதத்தினுடைய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து செயல்பட போகிறாங்க, என்ன அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது, அதே போல் என்ன விதமான பாதிப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவுல தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பணப்புழக்கம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஒன்று ஒன்றா படிப்படியாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்கை எப்படியாவது வந்து காப்பாற்றிடணும் அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளோடு இருப்பீங்க. தொழிலையும் அப்படி தான் கூடுதலான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியிலே குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கையோடு இருக்கிறதுனால திடீரென சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாம் வந்து நல்ல முடிவுக்கு வரும். ஸோ திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த ஒரு விஷயத்துக்காகவா இருக்கட்டும், நீங்கள் காத்திருக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு அதுக்குரிய பேச்சுவார்த்தைகள் எடுக்கும் பொழுது அது நல்லபடியாக முடிவடையும். மேலும் உங்களுக்கு முன்னாடியே ஏதாவது பஞ்சாயத்துக்கள்லாம் இருக்குன்னா கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆல்ரெடி சனி பகவான் வக்ர இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. ஸோ சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறதுனால அதை குரு பார்க்கறதுனால இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இனி வந்து எந்த விதமான தடையும் இல்லாமல் சுறுசுறுப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். மேலும் பயணங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வகைகளில் மிதுன ராசி நேயர்கள் இந்த ஆவணி மாதத்தில் நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அதுவும் கடகராசியில் சுக்கிர பகவான் வரக்கூடிய நேரம், அதாவது ஆவணி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வராரு. ஸோ கடகராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு இந்த இடங்களுக்கு எல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ புத்திரஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்துக்கு வர்றதுனால பிள்ளைங்களால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படலாம். ஸோ குழந்தைங்க மூலமாக ஏதாவது செலவுகள் ஏற்படும். அவங்களுடைய எதிர்காலத்தினுடைய நலன் கருதி திட்டமிட்டு நீங்கள் ஏதாவது வந்து செயல்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த டைமில் புத சுக்கிர யோகம் இருக்கிறதுனால பிள்ளைங்களுடைய கல்வி சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்றதன் மூலமாகவோ உங்களுக்கு செலவுகள் இருக்கலாம். மேலும் அவங்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்து கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இது ஒரு சரியான நேரமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகளை எடுத்து வைங்க, கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். மேலும் மாமன் மைத்துனன் வழியில் மனதிற்கு இனிய சம்பவங்கள் எல்லாமே வந்து நடக்கும். கரைந்த சேமிப்புகளை எல்லாம் ஈடுகட்டக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது.
அதோடு உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றங்களானது நடக்க இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த டைமில் இடமாற்றமோ அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது ஊர் மாற்றமோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து கைகூடி வரும். நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்க போகுது. அதுவும் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு கண்டிப்பாக இருக்குது. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த டைம் இருக்க போகுது. மேலும் சிம்ம ராசியில் புதன் பகவான் ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ இவர் வரக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் சகாயஸ்தானத்திற்கு வராரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் எல்லா விதமான சௌகரியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் இது எதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக ஆரோக்கிய பாதிப்புகள் எது இருந்தாலுமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே நல்ல சம்பவங்களாக தான் இருக்க போகுது. உங்களுடைய இல்லத்துலேயும் நிறைய சுபகாரியங்களானது நடக்க ஆரம்பிக்கும். புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால இந்த யோகமானது உங்களுடைய பொருளாதாரத்தில் உச்ச நிலை அடையிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணக்கூடியவங்கெல்லாம் நல்ல நிலைக்கு வந்து போவீங்க. அதே போல் பொதுநலத்தில் இருக்கக்கூடியவங்க, பொதுத்துறையில் வேலை செய்யக்கூடியவங்க, சமூக சேவை செய்யக்கூடியவங்க உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய விதமான பொறுப்புகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். கூடவே பூர்வீக சொத்துக்களை நீங்கள் பங்கிட்டு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதில் எதுவும் பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்ற ஒரு பயம்லாம் தேவையில்லை. இந்த ஆவணி மாதத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாகவே வந்து முடிவடையும். கூடவே பார்த்தீங்கன்னா பெற்றோர் வழியிலையும் உங்களுக்கு ஒரு சில நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கும். அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டு கிடைக்கும். அவங்களுடைய உதவியின் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து சாதிப்பீங்க. ஸோ அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நிறைய நல்ல காரியங்களானது நடக்க இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு செவ்வாய் வருவார். எப்போன்னா ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வரப்போகிறாரு. ஸோ துலா ராசிக்கு செவ்வாய் வரக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அவர் இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரதுனால இந்த நேரம் உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாகவே இருக்கும். ஸோ புதுவிதமான திருப்பங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் என்றைக்கோ நீங்கள் குறைந்த விலைக்கு வாங்கி போட்டிருப்பீங்க ஒரு இடம். ஆனால் அது இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்கும். ஸோ இவ்வளோ விலைக்கு போகும் அப்படின்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த மாதிரி தொழிலும் அப்படிதாங்க. நீங்கள் இவ்வளோ நாளாக சுமூகமாக போவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நல்லாவே கொண்டு போக முடியும். குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய இல்லத்தில் மங்கள ஓசை கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ திருமணமாகாதவங்க யாராவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்ய நடக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது ஆவணி முப்பதாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு சுக்கிரன் வர போகிறாரு. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், நிறைய ஆடம்பரமான பொருட்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். செல்வ செழிப்போடு ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு சுக்கிரன் சூப்பராக இருக்கிறாருன்னு அர்த்தங்க.
அவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சகாயஸ்தானத்திற்கு வராரு. இந்த சகாயஸ்தானத்துக்கு வரதுனால உங்கள் பிள்ளைங்க எதையாவது சாதிப்பாங்க. பிள்ளைங்கள மூலமாக உங்களுக்கு பெருமை சேரும். ஸோ நல்ல பிள்ளைங்களை வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நல்ல ஒரு பண்போடு இருக்குது, நான் என்ன சொன்னாலும் செய்யுது, கேட்குது அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெருமை தான். அந்த ஒரு பெருமையை தேடி கொடுப்பாங்க. இல்லை பிள்ளைங்க கல்வியில் வந்து டாப்பாக வந்திருக்கலாம், விளையாட்டில் வந்து சூப்பராக விளையாடலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து புதுமையாக கற்றுக்கிறதுல எல்லாத்த விட இவங்க வந்து கொஞ்சம் தனித்துவமாக இருக்கலாம். ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் எந்த விஷயத்தில் உங்கள் குழந்தைங்க டேலண்ட்டாக இருக்காங்களோ அதை வச்சு நீங்கள் வந்து பெருமை அடைவீங்க. ஸோ படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக வேலை இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு வேலை கண்டிப்பாக இருக்குது. கவலைப்படாதீங்க. நீங்கள் மிதுனராசி உடையவங்களாக இருக்கீங்க, என் பையனுக்கு இன்னும் வேலை கிடைக்கல, என் பையனுக்கு இன்னும் திருமணம் ஆகலை, என் பையன் தொழில் நல்லா இல்லை அப்படின்னு எந்த கவலையுமே பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தின் ரீதியாக ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். அதே வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கா? கண்டிப்பாக இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள், நிறைய சக்ஸஸ் இருக்குது. அதோடு அங்கே வேலை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களா? கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. கை நிறைய நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற கனவு ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. அதில் இந்த மிதுனராசி நேயர்கள் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கனவு கண்டிருப்பீங்க. உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது. அதுவும் இந்த ஆவணி மாதத்தினுடைய மைய பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய மகிழ்ச்சிக்கு குடும்ப ஒற்றுமை ரொம்ப காரணமாக இருக்க போகுது. ஸோ எல்லாரையும் பார்க்கக்கூடிய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே துணிஞ்சு செய்யலாம், பார்த்துருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு துணிவானது கிடைக்கும். அப்படி துணிஞ்சு நீங்கள் எந்த ஒரு முடிவாவது எடுக்கிறீங்களா? கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் வந்து செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதாங்க, நிறைய மாற்றங்கள் இருக்குது. கலைஞர்களுக்கெல்லாம் கௌரவம், பதவி, பட்டம் அப்படின்னு எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளே உங்களுக்கும் அப்படிதான். மறதி அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கிறதுனால கல்வியில் அதிகமாக நீங்கள் வந்து ஆர்வத்தை வந்து காட்டியிருக்க மாட்டீங்க. இப்போது அது எல்லாமே வந்து மாறப்போகுது. ஸோ ஆர்வம் அதிகமாகும், நல்லா படிப்பீங்க, மதிப்பெண்கள் எல்லாம் கூட ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ நாளாக படிக்காமல் இருந்தால் இப்போ பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் இந்த கிரகநிலைகள் தான். ஸோ மாறும் பொழுது கட்டாயமாக எல்லாத்துக்கும் மாற்றம் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விரயங்கள் ஏற்படக்கூடிய நேரம் அப்படின்றதுனால நிச்சயமாக உங்களுடைய விரயங்களை சுப விரயங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ என்னென்ன செலவுகள் ஏற்படுதோ, இப்போ வேற ஒரு செலவு வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது விரைய செலவு பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த பணம் எப்படியாவது தேவையில்லாமல் செலவாகத்தான் போகுது. அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்கு செஞ்சோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமாவது உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால தான் சுப விரயமாக செய்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஒரு நகை வாங்கி வைக்கிறதோ, இல்லைன்னா வந்து பிள்ளைங்களுக்காக டெபாசிட் பண்ணி வைக்கிறதோ, இல்லை வேறு ஏதாவது வீட்டில் இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வேணும், அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய விஷயம், இதை நம்ம செய்தே ஆகணும் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்களை இந்த பணத்தை வச்சு செய்யுங்க.
ஏன்னா அப்போ தான் அந்த பணத்திற்கான மதிப்பு இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் அந்த இடத்துக்குள்ள அந்த நினைவுகள் வரும். ஓகே, இது அந்த பணத்தால் நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி. கோவில்களுக்கு நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பெஷலாக உங்களுடைய மனசில் மெமரியாக இருக்கணும், சுபமாக செய்யணும், யாருக்காவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த பணத்தை செலவு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு திருப்பி இரண்டு மடங்காக வந்து சேரும். ஸோ நல்லதை செய்தோம் அப்படின்னா நமக்கும் நல்லதே தான் நடக்கும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.